அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. இறைவனால் கூட கொடுக்க முடியாத வரம் எது என்று தெரியுமா? இதோ அதை பற்றி பார்க்கலாம். அகில உலகத்தையும் படைத்து மக்களை குறையின்றி காத்து வருபவர்தான் இறைவன். அப்படிப்பட்ட இறைவனுக்கு ஒரு நாள் தன் படைப்பினால் உருவான அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்களா என்று தெரிந்து கொள்ள வேண்டுமென்று ஒரு வினோத ஆசை உருவானது. அதனால் இறைவன் தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டு வானுலகில் இருந்து கீழே இறங்கி பூலோகத்திற்கு வந்தார். அவர் இறங்கிய இடம் மரங்கள் நிறைந்த அடர்ந்த சோலையாக இருந்தது. அந்த சோலையில் வகை வகையான மரங்கள். அவர் ஒவ்வொரு மரங்களிடமும் சென்று அவர்களது நிறை குறைகளை கேட்க ஆசைப்பட்டார். முதலில் ஒரு ஆலமரத்திடம் சென்றார். ஆலமரமே, உனக்கு ஏதாவது மனக்குறை இருக்கிறதா என்று கேட்டார். ஆலமரம் சொன்னது, மனிதர்கள் மத்தியில் எனக்கு பலவித பெருமைகள் உண்டு. நான் மிகப்பெரிய தோற்றத்தை வைத்திருக்கின்றேன். ஏன் பல உயிர்களுக்கு அடைக்கலமும் தருகின்றேன். இவ்வளவு பெருமை உடைய எனது கனிகளோ மிகவும் சிறியதாக இருக்கின்றன இறைவா. இவ்வளவு பெருமைகளை தாங்கிக் கொண்டிருக்கும் எனக்கு என்னுடைய கனிகளின் அளவு மிகச் சிறியதாக இருப்பது வருத்தமாகத்தான் இருக்கிறது என்று கூறியதாம். உடனே இறைவன் அடுத்தபடியாக வேப்ப மரத்திடம் சென்றார். வேப்ப மரமே, உனக்கு ஏதாவது மனக்குறை இருக்கிறதா என்று கேட்டார். அதற்கு வேப்பமரம், என்னால் மக்கள் அடையக்கூடிய பயன்கள் பல உண்டு. என் உச்சி முதல் வேர் வரை அனைத்தும் மருத்துவ பயனே. இருந்தாலும் என்னுடைய கனிகளை மக்கள் யாரும் விரும்பி உண்பது கிடையாது. அது எனக்கு மிகப்பெரிய மன வருத்தமாக இருக்கிறது இறைவா என்று கூறியது வேப்பமரம். அடுத்து இறைவன் ஒரு பலாமரத்திடம் சென்றார். பலாமரமே, உனக்கு ஏதாவது மனக்குறை இருக்கிறதா என்று கேட்டார். அதற்கு பலாமரம், நான் எவ்வளவு சுவை மிகுந்தவன், முக்கனிகளில் ஒன்று நான் என மக்களே எனக்கு அடையாளம் கொடுத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மக்கள் விரும்பி புசிக்கக்கூடிய அற்புதமான சுவையை கொடுத்த இறைவா, ஏன் என் உடல் அமைப்பை முட்கள் போன்று அழகில்லாமல் கொடுத்திருக்கின்றீர்கள்? அது எனக்கு மிகப்பெரிய மனக்குறைதான் என்றது. இறைவனுக்கோ என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. தான் நினைத்தது ஒன்று, இங்கே காண்பது வேறொன்றாக இருக்கிறதே என நினைத்து கொண்டு கால் போன போக்கில் நடந்து சென்றார் இறைவன். அவர் சுய நினைவின்றி நடப்பதையும் தாண்டி ஏதோ ஒரு வாசனை அவரது மூக்கை துளைக்கத் தொடங்கியது. இந்த வாசனை எங்கிருந்து வருகிறது? மிகவும் அற்புதமாக இருக்கிறதே என்று அந்த வாசனை வந்த இடத்தை நோக்கி கடவுள் நடக்கத் தொடங்கினார். அங்கே சோலையின் வேலி ஓரத்தில் மகிழம்பூ மரம் ஒன்று காணப்பட்டது. அவர் அதன் அருகில் செல்ல செல்ல அந்த வாசனை அந்த மரத்தில் உள்ள பூக்களில் இருந்துதான் வருகிறது என்பதை உணர்ந்து கொண்டார் இறைவன். அவர் அந்த மரத்திடம் சென்று, மரமே, உனக்கு ஏதாவது மனக்குறை இருக்கிறதா என்று கேட்டார். உடனே மகிழ மரம், இறைவா, எனக்கு எந்த மனக்குறையும் இல்லை, நீங்கள் எனக்கு கொடுத்ததே போதும் என்று கூறியது. இறைவனுக்கோ மிகுந்த ஆச்சரியம். உண்மையிலேயே உனக்கு எந்த மனக்குறையும் இல்லையா என்று மறுபடியும் மறுபடியும் கேட்டார். அதற்கு அந்த மகிழ மரம், இறைவா, உண்மையிலேயே எனக்கு எந்த மனக்குறையும் வருத்தமும் எதுவும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய மலரின் வாசத்தால் இந்த சோலையையே நான் தாலாட்டிக் கொண்டிருக்கிறேன். இது நான் ஒரு இனிய இசையை மீட்டுவது போல் எனக்கு மிகுந்த மனநிறைவை தருகிறது என்று கூறியது மகிழ மரம். இறைவனோ வாய்விட்டு கலகலவென சிரித்தார். உடனே மகிழ மரம், இறைவா, ஏன் சிரிக்கின்றீர்கள் என்றது. அதற்கு இறைவன், உலக உண்மையை நான் உணர்ந்து கொண்டேன், அதனால் சிரிக்கின்றேன் என்றார். இந்த உலகில் உள்ள அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டவை. ஆடை, ஆபரணங்கள், கோபுரங்கள் என எத்தகைய அதிசயத்தையும் என்னுடைய ஒரு கைவிரல் சொடுக்கில் என்னால் நிகழ்த்தி காட்ட முடியும்.
ஆனால் போதும் என்ற மன நிறைவான மனதை மட்டும் நான் படைத்த எந்த உயிருக்கும் என்னால் கொடுக்க முடியாது. அப்படி ஒரு மனதை நான் உன்னிடம் பார்க்கின்றேன். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. நான் சென்று வருகிறேன் என்று கூறி இறைவன் புறப்பட்டார். மரத்திலிருந்து பூக்கள் விழுந்தாலும் பூக்கள் வாட வாட அதன் வாசனை அதிகரித்து கொண்டே இருக்கும். இது மகிழ மரத்துக்கு மட்டுமே உரிய சிறப்பு. இதைப் போலவேதான் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள குறைகளை தள்ளி வைத்துவிட்டு நிறைகளை முன்னிறுத்தி அந்த நிறைகளை தந்த இறைவனையும் முன்னிறுத்தி அவனுக்கு நன்றி கூறி நம்முடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செய்வோமா? வாருங்கள். இது மட்டுமல்ல, போதும் என்ற மனமே ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வம். அதனால்தான் நம் முன்னோர்கள் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று கூறினர். இந்த போதும் என்ற ஒரு நிம்மதி நம்மிடம் இருந்துவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் தினம்தோறும் மகிழ்ச்சியை அனுபவிப்பவர்களாகத்தான் இருப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.